ஐ கேர் நிறுவனம் மூலிகைகள் கலந்த அரிய வகை உப்பு சேர்த்து ஆறு வகையான ப்ராடக்டுகளை மார்க்கெட்டிங் செய்து வருகிறது. அதில் ஒன்று காயகல்பம். அதில் நூற்றி எட்டு அரிய மூலிகைகளை கலந்து மேலும் அதில் அரிய வகை மூன்று தாவர உப்புகளை சேர்த்து ஒரே கேப்சூலாக தருகிறது. இந்த காயகல்ப சப்ளிமெண்டரியில் சர்ப்பகந்தா, சதாவரி, முதியார் கூந்தல், தாளிசபத்திரி, சீந்தில், முள்ளு சீதா, காசினி, தும்பை, முசுமுசுக்கே, செவ்வியம், பூனை மீசை, விலாமிச்சை, மூக்கரட்டை, மாசிக்காய் இது போன்ற நூற்றி எட்டு அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த சப்ளிமெண்டரியை எடுத்துக் கொள்வதால் எலும்பு மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், தோல் மண்டலம், இரத்த ஓட்டம் மண்டலம், சுவாச மண்டலம், செரிமான மண்டலம், கழிவு மண்டலம், இனப்பெருக்க உறுப்பு மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், இந்த பன்னிரண்டு மண்டலங்களை சீராக்கும். அடுத்ததாக இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம் மற்றும் பல சுரப்பிகள் உள்ளுறுப்புகளை சீராக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் அளவு முப்பது சதவீதத்திற்கு மேல் அதிகமாகும். இது ஒரு அரிய படைப்பாகும். ஜமா ஜமா சப்ளிமெண்டரி ஆண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இந்த சப்ளிமெண்டரியில் ஆலம்பால், ஆலவிதை, அரச விதை, அத்தி, மருதம்பட்டை, சிலாசித்து, முஸ்லி, ஓரிதழ் தாமரை, அஸ்வகந்தா, பூனைக்காலி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, நீர்முள்ளி, மேலும் அரிய வகை மூன்று தாவர உப்புக்கள் அரிய வகை நாற்பத்தொன்று வகையான மூலிகைகளால் ஆனது. இந்த சப்ளிமெண்டரி ஆண்கள் எடுத்துக் கொள்வதன் மூலம் விரைப்புத்தன்மை அதிகமாகும். நீண்ட நேரம் உடலுறவில் பலம், அதிக ஆண்மை உண்டாகும். நீண்ட நேரம் உடலுறவில் எண்ணம், நீண்ட நேரம் ஆணுறுப்பின் செயல்பாட்டை சீராக்கும். இது அரிய மூலிகைகளின் மகத்துவமாகும். நியூ கேர் சப்ளிமெண்டரி இது பெண்களுக்கு குறிப்பாக கருப்பை பிரச்சனைகளுக்கு வரப்பிரசாதமாகும். இந்த நியூ கேர் சப்ளிமெண்டரி பெண்கள் எடுத்துக்கொள்வதால் கருப்பை கோளாறுகள், மாதவிடாய் கோளாறுகள், கருமுட்டை வளர்ச்சி, கருமுட்டை குழாய் பிரச்சனைகள், கருப்பை சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை சீராக்கி ஒரு புதிய கருப்பையை உருவாக்க ஏதுவாகிறது. கருத்தரித்தலையும் சீராக்குகிறது. இதில் கும்மட்டிகாய் உப்பு, கழச்சிக்காய், அஸ்வகந்தா, தண்ணீர் விட்டான் கிழங்கு, கற்றாழை, மலைவேம்பு, மஞ்சிஸ்டா, திரிபலா, திரிகடுகு, மேலும் முப்பு என்கிற மூன்று வகை தாவர உப்புக்கள் முப்பது வகை அரிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. போன் ரீஃபில் சப்ளிமெண்டரி என்கிற படைப்பு மனித எலும்புகளின் ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இதில் மூப்பு என்கிற அரிய மூன்று தாவர உப்பை சேர்த்தும் முடவாட்டுக்கால், பிரண்டை உப்பு, முடக்கத்தான், வாத நாராயணன், வெள்ளை குன்றி மணி, தும்பை, கற்றாழை, தூதுவாழை, கல்யாண முருங்கை, நொச்சி, சதாவாரி, நிலப்பனங்கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, மேலும் நாற்பத்தொன்று வகையான அரிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த போன் ரீஃபில் சப்ளிமெண்டரியை நாம் எடுத்துக் கொள்வதன் மூலம் எலும்புகள் பலமாகும், எலும்பு மச்சைகள் சீராகும், எலும்பு தேய்மானத்தை குறைக்கும், மூட்டுகளை சீராக்கும், முடக்குவாதத்திற்கு சிறந்தது.
டயாப்டெக்ஸ் சப்ளிமெண்டரி சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. இந்த சப்ளிமெண்டரியில் ஆவாரம்பூ, பன்னீர் பூ, சிறுகுறிஞ்சான், சிறியானங்கை, கோஷ்டம், நாவல், நித்திய கல்யாணி, வில்வம், மருதம்பட்டை, வெட்பாலை அரிசி, சீந்தில், கருவேலம், கருஞ்சீரகம், தேற்றான் கொட்டை, சதாவாரி, வெண்டாமரை, ஆடுதன்னா பாலை, மலை வேம்பு, நெருஞ்சில், மேலும் மூன்று வகையான அரிய தாவர உப்புக்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரியால் டைப் ஒன்று, டைப் இரண்டு சர்க்கரை அளவை சீராக்கும், உடல் இளைத்து போதல், உடல் பலம் குறைதல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்றவற்றை சீராக்கும். நேச்சுரல் ஃபேட் பர்னர் இந்த சப்ளிமெண்டரியில் வாய் விளங்கம், குக்குலு, அஸ்வகந்தா, திரிபலா, திப்பிலி, கோரைக்கிழங்கு, சித்திரமூலம், சீந்தில், சரக்கொன்றை, நிலாவரை, மேலும் மூன்று வகையான தாவர உப்புக்கள், மேலும் பல அரிய மூலிகைகள் சேர்த்து தயாரிக்கப்பட்டது. இந்த சப்ளிமெண்டரி உடலின் மெட்டபாலிசம், தேவையற்ற கொழுப்பு, உடலில் தேவையற்ற நீர் தேங்கல், உடல் பருமன், வயிறு உப்புசம், உடல் எடை இவைகளை சீராக்கும். உடல் எடையை மெதுவாக சீராக்கும். எந்தவித பக்க விளைவும் இல்லை.
தனிமையை தவிர்ப்பதற்கான சில வழிமுறைகளை இன்று ஆராயலாம். பணி, படிப்பு, தொழில் ரீதியாக பலரும் குடும்பத்தினர், நட்பு வட்டத்தினரை பிரிந்து தனிமையில் வசிக்கும் சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். முதியவர்கள்தான் தனிமையில் நேரத்தை செலவிடுவார்கள் என்ற நிலை மாறி இளம் தலைமுறையினரும் தனிமையில் காலத்தை கழிக்கும் சூழலை எதிர்கொண்டுள்ளனர். அப்படி தம்மீது அன்பு அக்கறை செலுத்தவர்கள் செலுத்துபவர்களிடமிருந்து பிரிந்து வாழ்வது மனத்துயரம், அசௌகரியம், தூக்கமின்மை உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நீண்ட காலமாக தனிமையை அனுபவிப்பது மன ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்துக்கும் தீங்கு விளைவிக்கும் என்று ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. தனிமை ஏற்படுத்தும் மனச்சோர்வு பிற மனநல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். தனிமையில் இருப்பவர்களுக்கு மறதியை ஏற்படுத்தும் அல்சைமர் நோய் உருவாகும் வாய்ப்பு இருமடங்கு அதிகமாகும் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. நாள்பட்ட தனிமைக்கு ஆளாகுவது மன அழுத்தத்தை தூண்டும் ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரிக்க அதிகரிக்கச் செய்துவிடும். தூக்க சுழற்சியை பாதிப்படைய வைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனமடைய செய்துவிடும். அதற்கு இடம் கொடுக்காமல் தனிமையை எதிர்கொள்ளவும் சமாளிக்கவும் செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை இப்போது விவரமாக காணலாம்.
தொலைதூரத்தில் இருந்தாலும் செல்போன் உரையாடல், வீடியோ அழைப்புகள் மூலம் உங்கள் மீது அன்பு செலுத்துபவர்களிடம் இணையுங்கள். பத்து நிமிடம் தொடர்ந்தால் கூட போதும். அந்த தொடர்பும் மனமார்ந்த உரையாடலும் உங்கள் மனநிலையை திறம்பட மேம்படுத்த உதவிடும். அடுத்து, வாழ்க்கையின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களின் உயர்வுக்கு ஏதாவது ஒரு வகையில் சிலர் காரணமாக இருப்பார்கள். அவர்களுக்கு மனமாற நன்றி கூறுங்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தனிமையில் இருக்கும் சூழலிலும் மீண்டும் நினைவு கூர்ந்து மனதுக்குள் நன்றி செலுத்துங்கள். தனியாக இருக்கும்போது நேர்மறையான எண்ணங்களை மனதில் நிழலால செய்யுங்கள். விருப்பமான உணவுகளை ருசியுங்கள். மகிழ்ச்சியை வெளிப்படுத்த உதவிடும் சூழலை கட்டமையுங்கள். தனிமையை விரட்டி மனதை சஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காமல் நிலைநிறுத்தக்கூடிய அபார சக்தி இசைக்கு உண்டு. விருப்பமான இசையை கேட்டு ரசியுங்கள். அவை கவனச்சிதறலை தடுக்கும். நேர்மறையான எண்ணங்களை சூழலை நிரப்ப உதவிடும். அதேபோல் வீடு அறைக்குள் முடங்கியே கிடப்பது தனிமை உணர்வை அதிகரிக்கச் செய்துவிடும். விரக்தியான மனநிலைக்கு வித்திடும். அலுவலகப் பணி, தொழில், படிப்பு இவற்றை தவிர்த்து வெளியிடங்களில் சில மணி நேரத்தை செலவிட வேண்டும். அது காலையிலும் மாலையிலும் நடைப்பயிற்சி செய்வதாக கூட இருக்கலாம். இயற்கை சூழ்ந்த இடங்கள், பூங்காக்களில் நேரம் செலவிடுவதாக பார்க்க இருக்கலாம். நண்பர்களுடன் பொழுதை போக்குவதாக இருக்கலாம். இயற்கையோடு செலவிடும் நேரம் மனநலத்திற்கு கூடுதல் நன்மைகளை சேர்க்கும் என்பது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கலை, இசை அல்லது எழுத்து என உணர்ச்சிகளை வழிநடத்தி செல்லும் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அவை படைப்பாற்றல் திறனை அதிகரிக்கவும், தேவையற்ற சிந்தனைகள் மனதை ஆட்கொள்வதை தவிர்க்கவும், கவனச்சிதறலை கட்டுப்படுத்தவும் வழிவகை செய்யும். செல்ல பிராணிகள் தோழமை உணர்வை கொடுக்கக்கூடியவை. மன அழுத்தத்தை குறைக்க உதவுபவை. உங்களிடம் செல்லப்பிராணி இல்லை என்றால் தெரு நாய்களிடம் நேசம் காட்டுங்கள். விலங்குகள் காப்பகத்திற்கு சென்று அங்குள்ள விலங்குகளுடன் நேரத்தை செலவிடுங்கள். அது மனதுக்கு இதமளிக்கும். உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது அவற்றின் தீவிரத்தை குறைக்கும். உங்களின் உணர்ச்சிகளை அன்புக்குரியவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லது மனதில் பதிந்த விஷயங்கள், எண்ணங்களை நாட்குறிப்பில் எழுதும் பழக்கத்தை கடைபிடியுங்கள். இத்தகைய செயல்பாடுகள் நல்வாழ்வுக்கு வித்திடக்கூடியவை.
தனிமையின் அறிகுறிகள் என்னவென்றால், தோழமையாக பழகும் நபர்கள் யாருமே இல்லாதது போன்ற உணர்வு, தாம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வு, தங்கள் உறவினர்கள் குடும்பத்தினர் உடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருப்பது போன்ற உணர்வு, நட்பு வட்டம் இல்லை அல்லது குறைந்து கொண்டிருப்பது போன்ற உணர்வு, உரிமையுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் இல்லை என்ற உணர்வு. ஆகவே தனிமையால் நேரடியாக மரணத்தை ஏற்படுத்த முடியாது என்றாலும் தனிமையில் இருப்பவர்கள் முன்கூட்டியே மரணத்தை தழுவுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. தனிமை இறப்பு வீதத்தை அதிகரிக்க செய்திருப்பதாக கூறுகின்றன.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.